வணக்கம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கி போயிட்டு இருக்கும்போது rahulganthi தன்னுடைய அந்த பேச்சில் என்ன பண்ணுதாருன்னா, நீட்டு குறித்து இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய அளவில் சர்ச்சையாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அது அந்த பேப்பர் லீக் ஆகுது. அப்புறமா பணம் கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரே சென்டரில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குஜராத்தில் ஒரு சில சென்டர்களில் படித்தவங்க மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க, மிகப்பெரிய அளவில் பாஸ் பண்ணியிருக்காங்க. பீகாரில் படித்தவங்க மட்டும் பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் அங்கே முன் வச்சு பேசும்போது இங்கே கல்வி அப்படிங்கிறது காசு உள்ளவங்களுக்கு மட்டும்தான் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அப்போ ஏழை எளிய மக்களுக்கு இங்கே கல்வி இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் இந்த நீட்டை கொண்டு வந்து ஏழை எளியவர்களை புறக்கணிக்கக்கூடிய ஒரு வேலையை செய்கிறீங்க. அப்போ பணம் இருக்கவனுக்கு மட்டும்தான் படிப்பா அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்கிறாரு. அப்போது இந்த இதை அவர் மட்டும் கேட்கலாம என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய கட்சி சார்பில் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாணிக்கம் தாகூர் அவரும் வந்து அவருடைய தரப்பு நியாயங்களை எல்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதான் இந்த கல்வி சார்ந்து நீட்டில் என்னென்ன குளறுபடி அப்படிங்கிறதெல்லாம் அவரும் எடுத்து பேசியிருக்காரு. அதே மாதிரி டிஎம்கேவை சேர்ந்த கலாநிதி வீராசாமி அவர்களும் என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் நாங்கள் தொடக்கத்துலேருந்து என்ன சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு நீட் வேண்டாம், இந்த நீட்னால பல மாணவர்களோட உயிர்களை நாங்கள் இழந்திருக்கோம், அனிதாவில் தொடங்கி இன்றைக்கி பல மாணவர்கள் இந்த நீட்டுக்காக காவு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்படிங்கும்போது நாங்கள் தொடர்ந்து நீட்டு வேண்டாம்னு தான் சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ எங்களை வந்து புறக்கணிச்சிட்டு எங்களை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து கண்டுக்கிறாமல் இருக்கிறீங்க. அப்போ இது மாதிரி மாநிலங்கள் இருக்கும்போது அதுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் அவரும் அவருடைய கருத்தை வச்சுருக்காரு. ஆனால் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய கல்வி அமைச்சராக இருக்கக்கூடிய தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாருன்னா, இதை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பழியை போட்டுட்டு தப்பிச்சு ஓடக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்க்க முடியுது. எப்போவுமே மோடி வந்து நேருவை குறை சொல்லிட்டு கடந்து போகக்கூடிய ஒரு நபராக இருக்கும்போது தர்மேந்திர பிரதான் மட்டும் என்ன ஒரு நியாயமாவா பேசுவார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பேச மாட்டார். அவரும் காங்கிரஸ் மேலே பழியை போட்டுட்டு இந்த பத்தாண்டு காலம் நீங்கள் என்ன கிழிச்சிங்கன்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லாமல் வேற ஒரு பதிலை சொல்லிட்டு போகக்கூடியது தான் இந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய என்டிஏ அரசு. அது அந்த மைனாரிட்டி மோடி தலைமையிலான அரசு. அப்போ அதே மாதிரி தொடர்ந்து என்டிஏ அரசு செயல்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்தியா வந்து என்னவாகும், தொடர்ந்து பிற்போக்குத்தனமான பின்தங்கிய சூழலை தான் எங்கள் இந்த இந்தியா சந்திக்கும். அதனால் கண்டிப்பாக நாம் வந்து முன்னோக்கி போகணும்னு சொன்னால் இது மாதிரியான பிற்போக்குவாதிகளை என்ன செய்யணும், அவங்களுக்கு நம்முடைய எதிர்ப்புகளை பதிவு செய்யணும். அதே மாதிரி ஒருவேளை அவங்கள வந்து இதிலிருந்து அகற்ற முடியும்னா அகற்றதுக்கான வேலையையும் செய்யணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.